ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டாங்களான்னு கேட்டால் இல்லை, பேசல. நேற்றுல இருந்தே வந்து அரோரா மேடம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பாருக்கிட்ட சண்டை போடுறதுக்கு. யாரை வச்சுன்னா நம்ம கமரை வச்சு தான். கமரு நீ போய் சொல்லுடா, நீ வந்து தெளிவாக சொல்லுடா, அந்த மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணல, அப்புறம் எதுக்கு அவள் என்ன கலாய்ச்சிட்டு இருக்கா, நான் வந்து உங்களை பிரிச்ச மாதிரி வந்து எப்போ பார்த்தாலும் என்ன நோண்டிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு அரோரா வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. நம்ம கமருதீன் வந்து பொங்கி எழுந்துட்டாரு. பாருக்கிட்ட கேட்டே ஆகணும், ஏன் பாரு இப்படி சொல்கிற அவளை தேவையில்லாமல் அப்படின்னு கேட்கறதுக்காக பாருக்கிட்ட வராங்க. பாரு வந்து ஜெயிலில் சாந்திரா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. கமர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. துஷார் போனப்போ பேசி பேசி ஒருத்தனை அனுப்பிட்டல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்லாம் வந்ததில்ல, அதே மாதிரி தானே உனக்கு இருந்திருக்கும் வாட்டர் மெலன் போன போது. ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணை வந்து இந்த மாதிரி பேசலாமா, இப்போ என்னை வச்சு கேம் ஆடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பேசலாமான்னு சொல்லிட்டு கமர் கேட்க வராங்க. உடனே வந்து நம்ம பாரு, ஐயா தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, இதனால தான் நான் உங்கள் கூட பேசுறதில்ல, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. பாரு வந்து அப்புறம் ரெஸ்ட் ரூமில் போயிட்டு கண்ணாடி பார்த்து அம்மா கிட்ட பேசுகிறாங்க. அம்மா இது பாருங்கள், எனக்கு இந்த வீட்டில் சின்னதாக ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது கமருதீன் மேலே. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். எனக்கு அவன் மேலே நல்ல ஒரு ஃபீலிங் இருந்தது. ஆனால் எல்லாமே இப்போ முடிஞ்சிச்சு. இப்போது அந்த ஃபீலிங்கே வச்சு இன்னொருத்தர் வந்து கேம் ஆடுறாங்க, அரோரா தான் சொல்கிறாங்க. இனிமேல் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, இனிமேல் வெளியே போனால் கூட கமருதீன் கிட்ட பேசுகிறதா நான் இல்லைன்னு சொல்லிட்டு பாரு வந்து இந்த சாப்டருக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அப்புறம் வியனா வராங்க. வியனா கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு ஃபஸ்ட்டு இருந்ததில் ஒரு ஃபீலிங், அதுக்கப்புறம் நான் ஒன் சைடில் அவன்லாம் சொல்ல மாட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி தான் பேசணும். ஆனால் ஏதோ ஒரு இதில் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அந்த நெய் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன், அதில் வந்து எங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த மேடம் வந்து அப்படியே ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நல்லா போயிருந்த ரிலேஷனில் வந்து அரோரா வந்து கெடுத்த மாதிரி இப்படி நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தெரிஞ்சிட்ருக்கேன்னு இந்த அரோரா கமருதீன் வந்து பேசுகிறாங்கன்னு பாரு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அப்படி தான் நடந்திருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தோம், நடுவில் இவ தானே வந்து எல்லாமே வந்து இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் ஒதுங்கியே இருக்கிறேன் வியனான்னு சொல்லிட்டு பாரு வந்து முடிச்சிட்டாங்களா. ஸோ ஜெயிலில் சாந்திராவும் கமருதீனும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கமருதீன் வந்து சொல்கிறாங்க, அவளும் பொண்ணு தானே, இன்னொரு பொண்ணோட ஃபீலிங் வந்து அவளுக்கு புரியாதா? இப்போ அரோராவே வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், இது நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போவேணான்னு சொல்லிட்டு என்கிட்ட எவ்வளோ தெளிவாக சொன்னா, அந்த மாதிரி தெளிவாக இந்த பாரு என்கிட்ட சொல்லலாம்ல. அப்போ வந்து சாந்திரா சொல்கிறாங்க, ஆனால் பாருக்கு மேலே நல்ல ஒரு மதிப்பு இருக்குடா, நல்ல ஒப்பீனியன் இருக்குடா அப்படின்னு. அப்படின்னா என்கிட்ட முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, எதுக்கு வந்து இப்போ அரோராவை மட்டும் டார்கெட் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கா, அவளால் தான் வந்து இந்த எங்கள் ரிலேஷன் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அரோராக்கு, இந்த வீட்டில் தெளிவாக பேசுகிற அரோரான்னு சொல்லிட்டு அரோராக்கு வந்து சிங்கிச்சாங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நம்ம அரோரா போட்ட விஷம் வந்து ஒர்க் ஆகுதே. சாந்திரா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து கரெக்டான ஒரு கைடன்ஸில் இல்லவே இல்லைடா, எப்போவுமே நீ வந்து ஒரு மாதிரி தான் வந்து சுற்றிட்டு இருக்க, நீ சீக்கிரமாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிரு, உனக்குன்னு ஒருத்தரை வந்து நீ கிடச்சிச்சுன்னா நீ வந்து லாக் பண்ணிக்கோ, கரெக்டாக ஒருத்தர் வந்து கைட் பண்ண வந்தால் தான் உன்னோட லைஃப் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சாந்திரா சொல்கிறாங்க. கமருதீன் வெளியே தெரியறதுக்கு காரணமே வந்து பாரு தான். ஜஸ்ட் because பாருனால நாமினேஷனில் வந்து அவளுக்காக நான் நாமினேஷனில் வந்தேன்னு சொல்லிட்டு இப்போ சும்மா இருக்காங்க இல்லையா? அடுத்த வாரம் நாமினேஷனில் கண்டிப்பாக இந்த பீஸ் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். கமருதீன் மாதிரி ஒரு ஆளை வந்து பாருக்கு தேவையில்லை. ஏன்னா கமருதீன் எந்த பொண்ணை பார்த்தாலும் ஒன்று ஃப்ரெண்டு இல்லை லவ்வர் அந்த மாதிரி தான் வந்து பார்ப்பாங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே.